அண்ணன் சௌத்ரி தேவர் மரியாதைக்குரிய திரைப்பட தயாரிப்பாளர் நம்முடைய தேவர் திருமகனை பற்றி பெரிய அளவில் பட்ஜெட்டில் ஒரு படம் தயாரித்து தன்னுடைய பல துன்பங்களுக்கு இடையில் தேவர் திருமகனுடைய புகழை இந்த மண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பல துன்பங்களை ஏற்று அந்த படத்தை தயாரித்து முடித்திருக்கும் அண்ணன் சௌத்ரி தேவர் அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் நம்முடைய உரையாற்றுவார்கள்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கி இந்த மாபெரும் மறவர் படைக்கு ரெண்டாவது முறையாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், போன முறை அதாவது தேசிய கட்டணம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு மிகப்பெரிய பலம் போன தடவை இந்த மேடையில் பேசி தான் எனக்கு கிடைச்சிச்சு. அது வரைக்கும் நான் தனி மனிதனாக இருந்தவன் இந்த மேடையில் பேசின பிறகு 2.5 கோடி பேரில் ஒருத்தன்னு உறுதியாச்சு. அந்த பலத்தை கொடுத்தது இந்த மேடை தான். அந்த மேடைக்கு நான் மாபெரும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு சிறு இது மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புலித்தேவர் அடையாளத்தோட பை எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதுதான் ஆண்ட பரம்பரைன்ற அடையாளம். இன்னும் வரிசையா வரும். எத்தனை காலம் இருந்தா நேற்று ஒரு இடத்துல விழாவில் பரிசு கொடுக்கும் போதும் அதே மாதிரி நம்ம மன்னர்களை போட்டு தான் கொடுத்தோம். அது ஏன் இதை சொல்ல வரேன்னா, சமீபத்தில் ஒரு அதிகாரி வினோத் சாந்தாராம் ADSP அவர்கள் என்ன சொன்னார், ஆண்ட பரம்பரை நீ காணாம போயிட்டோன்ற சொல்லியிருந்தாரு. ஐயா, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை இந்த தேவர் மண்டபடிக்கு வந்து பாருங்கள். ஆண்ட பரம்பரையோட ட்ரெய்லர் உங்களுக்கு இங்க ஓடும். ஆமா, ஏன்னா ஏன் சொல்லிக்கிறேன், எங்க அடையாளத்தை அழைக்க நினைக்காதீங்க. அதுக்கு நீங்க அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளே இந்த வேலையை பார்க்காதீங்க. ஏன் இப்ப சொல்ல வரேன்னா, இப்ப சமூக நீதி சமூக நீதினு சொல்லி முக்குலத்தோரை அழிக்கிறதுக்கு ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. சமூக நீதின்ற பேர்ல இந்த சமூக நீதி என்னன்னா முக்குலத்தோரை அழிக்கணும். அதுக்கு தான் இந்த சமூக நீதி. முக்குலத்தோரை ஓரம் கட்டணும். இப்ப பாத்தீங்கன்னா கள்ளர் பள்ளிக்கு மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட நம்ம சகோதரர் வந்து 18 மாவட்டத்தில் எஸ்ராஜா தேவர் PMT 18 மாவட்டத்தில் கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த ஒற்றுமையை நான் பெருசா மதிக்கிறேன். கல்லணை தொட்டா மறவே வருவான், மறவனை தொட்டா சேர்வார் வருவான், சேர்வாரை தொட்டா மறவே வருவான். இந்த 3 பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வருவான்னு தெரிஞ்சா ஒருத்தர் நமக்கு எதிராக ஆட மாட்டான். ஆமா, இதை வந்து இந்த ஒற்றுமையை ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கோங்க. ஆமா, என்னைக்குமே விட்டுறாதீங்க. இப்பதான் கரெக்டான ஒரு மைய புள்ளிக்கு நம்ம வந்திருக்கோம். முக்குளம் தேவர்ன்ற மைய புள்ளிக்கு வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்க, தேவர் கீழே தான் கதிரவன் இருக்கு. சூரியனோ ரெட்டலையோ எதா இருந்தாலும் தேவர் காலு கீழே தான். நாங்க தான் ஆட்சியை முடிவு பண்ணுவோம். நாங்க தான் ஆட்சியை முடிவு பண்ணுவோம். மரியாதையா மனசுல வச்சு எங்களுக்கு எதிராக எந்த ஆட்சி இருந்தாலும் அகற்றுவோம். எங்களுக்கு ஆதரவா இருந்தா ஆட்சியில வைப்போம். தேவர் காலு கீழே தான் எல்லாம் மரியாதையா மனசுல வச்சுக்கிட்டா இந்த ஆட்சியாளர்கள் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் எங்களோட அடையாளங்கள் அழிக்க வராதீங்க. கிட்ட வந்தாலும் விட மாட்டோம். அது போக தேவர் படம் முடிஞ்சிருச்சு. இந்த அக்டோபர் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். அதே மாதிரி யார் யார் ஏதோ மணிமண்டபம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறீங்க, அரசு விழா அமைச்சு கொடுக்குறீங்க. எங்க ஐவருக்கு கண்டிப்பா கீழத்தூவல் ஐவருக்கு கண்டிப்பா மணிமண்டபம் அந்த அரசு அமைக்கணும். ஆமா, ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஒரு காங்கிரஸுக்கும் பார்வர்ட் பிளாக் தான் சண்டை. ஒரு சமூகம் என்னை அப்ரோச் பண்ணி, எதுக்குங்க இனி வருங்காலத்தில் வந்து பகை இதை குறைச்சிக்குவோம், நல்லபடியாக காமிச்சுக்கோங்க தலைவர்களை. நாங்கள் அப்பா நீங்கள் யாரும் போட்ட விதையை தான் நாங்கள் இன்னைக்கு அறுவடை பண்ணுறோம். நீங்கள் போட்ட விதை நீங்கள் எங்கள் முதுகுல குத்திட்டீங்க. அந்த கத்தியை பிடிக்கி காமிக்க கூட உங்களால் தாங்க முடியல. வரலாறு சொன்னா கூட உங்களால் ஏற்றுக்க முடியல. எனக்கு எந்த சாதியோட நட்புறவும் தேவையில்லை. வரலாறை சொல்லும் போது நான் தேவருக்கு உண்மையாக இருக்கணும். அதனால உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம். தேசிய தலைவரில் வரலாற்றில் என்ன நடந்ததோ, முதுகுளத்தூர் துரோகமாக இருக்கட்டும், கடைசி வரைக்கும் தேவர் வாழ்க்கையில் அவர் கொடுத்த சாப்பாடு வரைக்கும் ஜெயிலில் எல்லா விஷயத்தையும் சொல்ல போது தேசிய தலைவர் கண்டிப்பா நிறைய பேருக்கு இது குத்தும், நிறைய பேருக்கு கொடையும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. வரலாறை ஒரு தடவை பதிகிறோம், அதுல மாற்றம் இல்லாம பதிவோம். தேசிய தலைவர் தேவரோட வரலாறை பதிக்கும். அதே மாதிரி இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்து பூலித்தேவர் தான். அதுல இந்த மருதநாயகா கான்சாஹிப் மாதிரி போலிகளுக்கெல்லாம் ஓத்த உரிப்போம். ஏன்னா இன்னைக்கு பூலித்தேவர் தான் முதல் போராட்ட வீரர். ஆமா, இப்ப இதை என் பையன் வந்து சுதந்திர இது அவனோட லா காலேஜ் சேர்ந்துருக்கான், அவனோட இதில் கேட்டிருந்தான், சுதந்திர போராட்ட வீரர்கள் நம்ம வீட்டில் யாரும் இருக்காங்களாப்பா, பேர் எது சொல்லுவாங்க. என்னப்பா இப்படி கேட்டுட்ட, நம்ம தாத்தா மாவீரர் பூலித்தேவர் எழுதியா, நம்ம பாட்டி வீரப்பேரரசி வேலுநாச்சியார் எழுதியா, எங்க தாத்தா மருது பாண்டியர் எழுதியா, அது போக ஐஎன்ஏக்கு படை அனுப்பி நேதாஜிக்கு பலமா நின்று சுதந்திரத்தை பெற்று தந்தது எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் எழுதியா, பிராக்கெட்ல ஆண்ட பரம்பரைன்னு போடு, அப்பதான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். எல்லா குடும்பமும் நீ பிராக்கெட்ல ஆண்ட பரம்பரைன்னு போடு, அப்பதான் நாளைக்கு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். இதை நிறைய பேர் பெரிய அண்ணன் மருதுமோகன் அண்ணன், எங்க பாசத்துக்குரிய அண்ணன் பசும்பொன் பாண்டியன் அண்ணன், ஐயா வாண்டையார் ஐயா எல்லாம் இருக்காங்க, என் சகோதரர் சிகராஜா எல்லாம் பேசணும். தயவு செய்து நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.